ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். மிதுன ராசினருக்கு வருடம் பிறக்கும் போது இரண்டில், அதாவது வாக்குஸ்தானத்தில் அவர்களுக்கு செவ்வாய் நீச்சம், நான்கில் கேது, ஆறில் ஆறாம் இடத்தில் ஒன்றுமில்லை, ஏழாம் இடத்தில் அவர்களுக்கு சூரியன் புதன் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் சனி சுக்கிரன், பத்தில் ராகு, விரய ராசியில் குரு வக்கிரம். மிதுன ராசினருக்கு செயல்பாடுகளில் புத்திசாலித்தனமும் அனுபவமும் வெளிப்படும். விரும்பிய இடத்தில் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களிடத்தில் அரவணைத்து செல்வது நன்மதிப்பை ஏற்படுத்தும். காரமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது வேண்டும். மிதுன ராசியினர் காரசாரமாக பேசக்கூடாது. பேசும்போது பேச்சில் கவனம் தேவை, இங்கீதம் தேவை. தாய் மாமன் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கற்பனை சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். கணித துறைகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கணித்துறை ஐடி சம்பந்தப்பட்டவர்கள் கவனமாக பணியாற்றம் செய்ய வேண்டும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். குறுகிய தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். குல தெய்வ கோயில் தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். பூர்வீகத்தில் செல்வமும் செல்வாக்கும் ஏற்படும். தந்தை வழியில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். வெளி இடங்களில் உணவுகளை சாப்பிடுவது தவிர்த்தல் நல்லது. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தம்பதிகளுக்குள் புரிதல்கள் ஏற்படும். வெளியூரிலிருந்து வரன் வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். தந்தை வழி ஒத்துழைப்பால் பூர்வீக பிரச்சனைகள் குறையும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். எதிர்காலம் பற்றிய பயம் அகலும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். அயல்நாடு சென்று உயர்கல்விக்காக முயற்சி செய்யலாம். சில அமைச்சர்களும் உண்டு அவர்களுக்கு. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மனதளவில் சிறு மாற்றங்கள் ஏற்படும். சிலர் விளையாட்டுத் துறையில் திறமையினை காண்பித்து நல்ல பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் எதிர்பாராத மாற்றம் நடக்கும். சமூக நல சங்கங்களில் பதவிகள் கிடைக்கலாம். உத்தியோக ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். சக கலைஞர்களிடம் பணி நிமித்தமான ரகசியங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது.
மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் தங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரிகளுக்கு தொழிலில் உயர் நிலையை அடைய சாதகமான வாய்ப்புகள் அமையும். புதுமையான விஷயங்களை செயல்படுத்துவதில் ஆர்வம் அதிகரிக்கும். வாகன பயணம் தொடர்பான தொழில்களில் ஒத்துழைப்பு ஆதரவு மேம்படும். வரி விஷயங்களில் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவது நன்மை தரும். விவசாயிகளுக்கு லாபம் ஓரளவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் தாமதமாகலாம். அரசு வழியில் மதிப்புகள் அதிகரிக்கும். ரசிகர்களின் தன்மைகளை புரிந்து புதிய படைப்புகளை உருவாக்குவதற்கான சூழ்நிலை அமையும். நடனம் மற்றும் அங்கீகார அலங்கார துறைகளில் ஃபேஷன் டெக்னாலஜி உள்ளவர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அதிக கவனம் வேண்டும். பல வருட உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவங்கள் உருவாகலாம். நேர்மையுடன் செயல்படுவதால் பொறுப்புகள் மேம்படும். சிலரின் மீது மேலிடத்து நடவடிக்கைகள் பாயும் வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசியினருக்கு பிளட் பிரஷர், இரத்த நாள உபாதை, கொழுப்பு அதிகரிப்பு, முதுகு தண்டுவடம், அடிவயிறு உபாதைகளில் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். தங்களது கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.